Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா புளி மிளகாய் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கோம். இது கூடவே வந்து பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம். இப்போ வாங்க புளி மிளகாய் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம்.
இப்போது புளி மிளகாய் செய்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து நாங்கள் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கோம். இப்போது எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாக ஆகட்டும்.
ஒரு 2.5 ஸ்பூனுக்கிட்ட ஊற்றிருக்கோம்.
2.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா கூட எந்த எண்ணெயில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து நல்லெண்ணெயில் செய்கிறோம், அவ்வளோதான். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். இப்போ வந்து கடுகு நல்லா வெடிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம்.
ஒரு துண்டு
ஒரு கொஞ்சம் ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் ஒரு சின்ன துண்டு பெருங்காயத்துண்டு போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்ட உடனே லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக உளுந்து வந்து லைட்டாக சிவந்த நிறம் வரட்டும். வர அளவுக்கு நம்ம லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், லைட்டாக அங்கே வந்து சிவந்த நிறம் வருது உளுத்தம்பருப்பு.
பூண்டு
இப்போ நம்ம வந்து இடித்து வச்சிருக்கிற பூண்டு பல் போட்டிருக்கோம்.
10 பல்லு பூண்டு பல்லு
ஒரு 10-15 பூண்டு பல் இருக்குது. ஆனால் பூண்டு வந்து முழுசாக கூட போடலாம். ஆனால் நம்ம வந்து லைட்டாக இடித்து போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அந்த பூண்டோட வாசனை நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து லைட்டாக இடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா வந்து நாங்கள் 3 காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். இப்போ பூண்டு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
சாம்பார் வெங்காயம்
அதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம் வந்து முழுசாக ரொம்ப சின்னதாக இருந்தாங்கன்னா அப்படியே போட்டுக்கோங்க.
25
கொஞ்சம் பெரிய பெரிய சாம்பார் வெங்காயமாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு 20 சாம்பார் வெங்காயம் இருக்குது.
வெங்காயம்
இல்லை நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து ஒரு 20 சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கோம்.
கொஞ்சம் கலர்
வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்களா கலர் மாறாமல் நம்ம வெங்காயம் வதக்கி எடுத்தாச்சு.
இந்த
இப்போ நம்ம வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து இதே மாதிரி நீங்கள் கீறி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கோம் பாருங்கள். எடுத்துகிட்டு இந்த ஃபுல்லாக கீறாமல் லைட்டாக வாய் பொளக்கிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகா கீறி வச்சுக்கோங்க. ஒரு 20 பச்சை மிளகா எடுத்துருக்கோம். இப்போ இந்த பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்க விட்டுடலாம். வாய் பொழந்த மாதிரி தான் கீறணும் பச்சை மிளகா பார்த்தீங்களா. பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வந்து பச்சை மிளகா வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டான்னா உடம்புக்கும் நல்லது தான். அதே மாதிரி கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் கொடுக்கும்.
உப்பு போட்டுக்கணும். உப்பு
லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் கூட நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணியாக தானே.
புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது கருப்பு புளினால கருப்பாக இருக்குது, வெள்ளை புளியாக இருந்தால் கலராக இருக்கும்.
இப்போ நான் வந்து கருப்பு புளி எங்கள் வீட்டில் இருக்குது, அதனால் ரொம்ப கருப்பாக தெரியுது. இந்த மாதிரி வெள்ளை புளியெல்லாம் இருந்தானா, வெள்ளைன்னா ஒயிட் கலர் கிடையாது, கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் புது புளி மாதிரி இருக்கும்.
புது புளியாக இருக்கும்.
அந்த புளியாக இருந்தால் கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ நம்ம வந்து புளி தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும், நல்லா வெட்டி கொதிக்கட்டும். வெட்டி கொதிக்கும்போது அந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் இந்த தண்ணியில் நல்லா சுண்டு வரும். தண்ணியில் நல்லா சுண்டி நல்லா வரும். நல்லா கொஞ்சம் திக்னஸாக வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்க, கொதிக்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி நாக்கில் அப்படியே எச்சி ஊறுற மாதிரி இருக்குது பாருங்க.
ம்.
அவ்வளோ டேஸ்ட்டும் இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் நம்ம ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சோறு எவ்வளோ சாப்பிட்றதுன்னு நம்மளுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்லாம்.
போதும்னு நினைக்கிறேன்.
இந்த மாங்காய் தொக்கு பூண்டு தொக்கெல்லாம் சொல்லுவீங்கள்ல, அதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரினா அதே மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதில் நம்ம லைட்டாக எடுத்து சோறில் பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உள்ள இஞ்சி புளிம்பாங்க.
இதே மாதிரி இஞ்சிலையும் நம்ம செய்வாங்க. அதுக்கு வந்து இஞ்சி புளின்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகாவுக்கு பதிலாக இஞ்சி போடுவோம். இஞ்சி வந்து நல்லா எண்ணெயிலலாம் வதக்கி இதே மாதிரி தான் செய்யணும். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நல்லா தண்ணியெலாம் நல்லா சுண்டி வரட்டும். நல்லா கொதிக்கிட்டு வெட்டி
போட்டுக்கலாம்.
பாருங்க, தண்ணியில் நல்லா சுண்டி அதுக்கப்புறம் எண்ணெய் பாருங்க லைட்டாக பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க, மேலே அப்படியே மிதந்து வருது. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் போட்டதுக்கப்புறம் லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கோங்க. வெல்லெல்லாம் நல்லா கரையுது. வெல்லெல்லாம் நல்லா கரையட்டும்.
பச்சை வாசனை கொதிச்செல்லாம் கொதிச்சு பச்சை வாசனை
சரிங்களா? நல்லா கொதிச்சு எண்ணெல்லாம் மிதந்து பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
எண்ணெய்
இப்போ வெல்லெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ வந்து பச்சை மிளகா வந்து எங்கள் மாடி தோட்டத்துலேருந்து தான் பறிச்சது. நான் சொல்ல மறந்துட்டேன். மாடி தோட்டத்துலேருந்து தான் நாங்கள் பறித்த பச்சை மிளகா பாருங்கள். பச்சை மிளகாவே காணோம், அந்த அளவுக்கு நல்லா வெந்து கரைஞ்சிருச்சு பாருங்கள். சரிங்களா? பச்சை மிளகா இப்போ எங்கள் மாடி தோட்டம் பச்சை மிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நாங்கள் நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் கடையிலலாம் வாங்கும்போது சிலப்போ நல்லா காரம் இருக்கும். அதனால் பார்த்து உங்களுக்கு காரம் பிடிச்சிருந்தா நீங்கள் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன்று இருந்தால் போதும், சோறு நல்லா சாப்பிடலாம். அதுக்கு நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு மீன் வேணும், பப்படம் வேணும், எதுவுமே வேண்டாம். இது இருந்தாலே சோறு நல்லா சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
தோசை இட்லிக்கு நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் வந்து தோசை, இட்லி இது கூட தொட்டுக்க சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சட்னி மாதிரி தொட்டி சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எங்களது உப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்துட்டு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம பவுலுக்கெல்லாம் மாற்றியாச்சு.
புளி மிளகா ரெடி ஆயிடுச்சு.
புளி மிளகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதுமாரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.